உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். இப்போ நான் வந்து பொள்ளாச்சி அப்படிங்கிற பகுதியில் என்னோட தோப்பில் இருக்கேன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்கேன். ஏற்கனவே நம்ம சென்னையில் வடமாநிலத்தோட ஆக்கிரமிப்பை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதே போல் தான் இப்போ கோவையை பற்றி பேசலான்ட்டு இருக்கோம். அதாவது சென்னைக்கு அடுத்தது ஒரு தமிழ்நாட்டிலேயே ஒரு வளமான பகுதி, தொழிற்சாலையும் சரி இயற்கை வளமும் சரி அதிகமாக இருக்கிற பகுதி அப்படின்னா கோவை மாவட்டம் தான். கோவை மாவட்டம் வந்து 98ல் ஒரு குண்டு வெடிப்பு நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 98 குண்டு வெடிப்புக்கு முன்னாடி கோவையோட வளர்ச்சி வந்து மிக தீவிரமான வளர்ச்சி. அது 98 குண்டு வெடிப்பு அந்த வளர்ச்சி வந்து தடைப்பட்டுச்சு. அப்போ 98க்கு முன்னாடியே வந்து சென்னையை விட அதிகமாக வடமாநிலத்தவர்கள் முதலாளிகள் ஆக்கிரமித்த தொழில் செய்த நகரம் வந்து கோவை மாவட்டம் தான். இந்த குண்டு வெடிப்பு மட்டும் நடக்கலைன்னா சென்னையை விட அதிகமாக வடமாநிலத்தவர் வந்திருக்க வேண்டிய இடம், முதலாளிகள் வந்திருக்க வேண்டிய இடம் கோவை தான். இந்த 98 குண்டு வெடிப்புக்கு அப்புறம் என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் ஒவ்வொரு தெருவுலையும் CRPF போட்டு ஒவ்வொரு வாகனத்தையும் கண்காணித்து தான் அனுப்புவாங்க, செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தங்காட்டி வடமாநிலத்தரோட வருகை கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. 2014 BJP ஆட்சி வந்ததுக்கப்புறம் அந்த தடையை கொஞ்சம் கொஞ்சமாக CRPF இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குனாங்க. வட மாநிலத்தில் தொழிலாளரும் சரி முதலாளியும் சரி அவங்க வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, தொழில் முதலீடும் சரி, வேலைக்கு வர வடமாநிலத்தவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாச்சு. இந்த எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா எந்த அளவுக்கு அதிகமாச்சுன்னா, ஒரு தொழிற்சாலை கூட வடமாநிலத்தவர் இல்லாத ஒரு தொழிற்சாலையை நீங்கள் கோவை மாவட்டமோ திருப்பூர் மாவட்டமோ ஈரோட்லேயோ நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வடமாநிலத்தோட ஆதிக்கமும் ஆக்கிரமிப்பும் இருந்துட்டு இருக்கு இப்பவும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு இன்னும் 5-10 வருடங்களில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், அப்புறம் சின்ன சின்ன நகரங்கள் இருக்கு பாருங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், இது போன்ற நகரங்களை ஒருங்கிணைச்சு கொங்கு மண்டலம் நம்ம சொல்கிறோம். இதைய எங்களுக்கு தனி மாநிலமாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த வட மாநிலத்தில் போனாலும் போவாங்க. ஆச்சரியப்படுறதுக்குள்ள இது நடக்கும். 5-10 வருடத்தில், 5 வருடத்தில் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதே போல் கோவை மாவட்டத்தில் இப்போ புதுசாக அதாவது ஐடியோட டெவலப்மெண்ட், அதாவது தகவல் தொழில்நுட்ப துறை வந்து அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறாங்க. ஒரு சில பகுதி சரவணம்பட்டியில் ஏற்கனவே நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்துருச்சு, அதாவது தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறையா வந்திருக்கு. அதே போல் நீலாம்பூர், கோவை புதூரை அதே மாதிரி வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறதுக்காக திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம் வந்துருச்சு அப்படின்னா ரியல் எஸ்டேட் வந்து உங்களுக்கு வளர்ச்சி அடையும். ரியல் எஸ்டேட்னா உங்களுக்கு விவசாய நிலத்தை அழிச்சிட்டு பிளாட் போட்டுட்டு விற்கிறதுக்கு நிறைய விளம்பரங்கள் நானே செய்தித்தாளில் பார்க்குறேன். அதனால சென்னைக்கு அடுத்தது விவசாய நிலங்கள் சென்னையில் பெருசாக இல்லை, சென்னையை தாண்டி தான் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் கோவை மாவட்டம் அப்படி இல்லை. கோவை மாவட்டத்துக்கு உள்ளேயே, அதாவது நீங்கள் சொல்கிறது நகரத்துக்கு உள்ளேயே பக்கத்துலேயே கூட விவசாய நிலங்கள் நிறைய இருக்குது. அதை எல்லாமே அழிச்சிட்டு அவங்க வீட்டு மனைகளாக மாற்றுறதுக்கு அவங்க திட்டம் போடுறாங்க. அதை முடிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கோவை சுற்றி இருக்க பகுதிக்கு வருவாங்க. ஒரு ஏக்கர் வந்து இன்னைக்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் வருது. எப்படின்னா கோவையை தாண்டி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை அந்த மாதிரி விவசாய நிலங்கள் வந்து 1 கோடி வரைக்கும் விற்கிறாங்க. தயவு செய்து 1 கோடி 2 கோடின்னு பணத்துக்காக அந்த தயவு செய்து விவசாய நிலங்களை முடிஞ்ச வரைக்கும் விற்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வடநாட்டவருக்கு விற்காதீங்க. சரியா? கோவை மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கோவை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து அதிக தெய்வ பக்தி இருக்கிறவங்க. தினமுமே கோயிலுக்கு போய் கடவுளை கும்பிட்ற மாதிரி பழக்க வழக்கத்துக்கு டெய்லியுமே வச்சுருக்காங்க. தினமும் அவங்க கோயிலுக்கு போயிடுவாங்க. இப்போ என்ன நினச்சிட்டாங்க, அந்த வட மாநிலத்தில் இருக்கிறவன் டெய்லியுமே இந்த பூஜை பண்ணுறது, இந்த சாமிக்கு உட்காந்துட்டு பூஜை பண்ணுவான், நெத்தியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் போட்டு வந்தான், அது பேர் செந்தூரம்னு சொல்லுவாங்கள்ல, அது வைக்கிறான். நீங்கள் வைக்கிற குங்குமம் வேற, அவன் வைக்கிற செந்தூரம் வேற, நீங்கள் வேற அவன் வேற. கலாச்சாரத்தில் உங்கள் கலாச்சாரம் வேற, நம்ம கலாச்சாரம் வேற, வடநாட்டுக்காரன் கலாச்சாரம் வேற. சரியா? அவன் அனைத்து தப்புமே செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணுவான். நீங்கள் அப்படி இல்லை, தவறே செய்யக்கூடாது அப்படிங்கிறக்காக கோயிலுக்கு போவாங்க. சரி, ஏதாவது தவறு செஞ்சுட்டா கூட கோயிலில் போய் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ரொம்ப மென்மையான மக்கள் கோவை மாவட்ட மக்கள். தயவு செய்து நீங்கள் வேற, அவன் இருக்கிற உலகத்தில் இருக்க அத்தனை அநியாயத்தையும் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்து பாலை ஊற்றி, சிவனுக்கு பாலை ஊற்றிட்டு அம்மனுக்கு பூஜை பண்ணிடுவான், எல்லாமே சரியாயிருச்சுமா. அவன் வேற நீங்கள் வேற. தயவுசெய்து அவனையும் நீங்களும் ஒன்றுன்னு நினச்சிக்காதீங்க. தயவுசெய்து பிரித்து பார்க்க கற்றுக்குங்க கோவை மக்கள். தேர்தல் அப்படின்னு வரும்போது திராவிட சித்தாந்தத்தில் 30-40 வருஷமாக திரையுலகத்தில் கோல வச்சுன கமலஹாசனையே வீழ்த்த முடியுது வானதி சீனிவாசன் போன்ற RSS கோட்பாட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா வானதி சீனிவாசன் ஜெயிச்ச அவங்க வாங்கின ஒவ்வொரு வாக்குமே வடமாநிலத்தவனும் போட்டிருக்கான். சரியா? அதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அதனால தயவுசெய்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறத நிறுத்துங்க. சரியா? வானதி சீனிவாசன் மாதிரி பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வடநாட்டுக்காரன் கண்டிப்பாக இன்னொரு மாநிலத்தை கண்டிப்பாக கோவையிலிருந்து ஆரம்பிச்சிருவான். உங்களோட தொழிலும் 20% இப்போ வட மாநிலத்துக்கு போயிருச்சு. அதனால இனி வர தேர்தலில் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிற, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற தொழில் வளர்ச்சி, அது கூட சேர்ந்து விவசாயம் வளரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து நாம் தமிழர் ஆதரிங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.